சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் விழா. சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ புது மாரியம்மன், ஸ்ரீ வராகி அம்மன், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ பிரித்திங்கரா தேவி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மாசி மாதம் 25ஆம் நாள் 09.03.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10.30 டு 11.15 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. திருக்கோவில் முன்பு முகூர்த்த கம்பத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நவதானியங்களை சிறு துணியால் கட்டி முகூர்த்த கம்பத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து திருக்கோவில் முன்பு ஊன்றி வைத்தனர். ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரம் கிராமத்தில் புதுமாரியம்மன் கோயில் அமைஞ்சிருக்குது.
சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரம் இது கரபுரநாதர் பெரியநாயகி அம்பாளுடைய சிவன் கோயிலுக்கும் அப்படியே பின்புறத்தில் இந்த அமைஞ்சிருக்குங்க இந்த மாரியம்மன் கோவில். இந்த மாரியம்மன் கோயிலுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியம்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 250 ஆண்டுகள் இருக்கும். இந்த 250 ஆண்டுகளில் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சமுதாயமாக யாரும் இந்த கோயிலை எடுத்துகிட்டு போகலிங்க. இதில் வந்து எல்லா சமுதாயங்களும்னா இதில் வந்து வன்னியர், கவுண்டரு, நாடார், பட்டு இந்த செட்டியார், நாயக்கர், இது உடையார், இவங்க இந்த ஒரு 3-4 கம்யூனிட்டி இந்த கோயிலில் வந்து பாரம்பரியமாக இந்த ஆண்டு காலமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து வாழையடி வாழையாக நடந்து போய் இது கடந்து போயிட்டுருக்குது. இப்போ கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இது எல்லாம் பிரசன்னம் பார்த்தோம். பிரசன்னத்தில் வந்து இந்தந்த சாமியெல்லாம் ஏற்கனவே அது இஷ்ட தெய்வமாக இருக்கணும் அப்படிங்கிறது பிரசன்னத்தில் அந்த அம்மா கேட்டாங்க. வாராகி, பிரத்திங்கிரா, துர்க்கை இவங்கெல்லாம் வந்து பிரசன்னத்தில் வந்து உக்காந்து அவங்கெல்லாம் வந்து அமைஞ்சதுனால திரும்ப வந்து இதெல்லாம் எடுத்து கட்டி திரும்ப வந்து திருப்பணி செஞ்சு வரக்கூடிய 9/3 இந்த மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு ஊர் மக்களும் இங்கே இருக்கக்கூடிய இது நிர்வாகிகளும் அண்ணன் தர்மகர்த்தா நடேசன் தலைமையில் மிக சிறப்பாக இது வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கான கால்கோள் விழா வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி மிக சிறப்பாக இது செஞ்சோம். இதில் ஊர் மக்கள் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க. அடுத்தபடியாக கும்பாபிஷேக விழாவில் இது இன்னும் வந்து நிறையா இது அரசியல் இது தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் கலந்துக்கிருக்காங்க.
வர இருக்கிறாங்க.
வர இருக்காங்க. இதை வந்து எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து செஞ்சு இந்த சிறப்பான முறையில் இதை இது செய்யணுங்கிறது எல்லாருடைய ஒரு ஒருமித்த கருத்து. எல்லாரும் வந்து இதனுடைய வழிபாடுலாம் பார்த்தோம்னா இது மெயினாக வந்து குழந்தை வரம், திருமண வரம், தொழில் அப்படின்னு வந்து அந்த அம்மாட்ட இது சொல்லி வேண்டிட்டு போனாங்கன்னா அடுத்து அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாக நடக்குது. அவங்க எல்லாமே திரும்ப வரப்போ திரும்ப தொடர்ந்து அவங்க வர ஆரம்பிக்கிறாங்க. மக்களுடைய கூட்டம் வருங்காலங்கள் இன்னும் பெரிய அளவில் இது வளரும். மக்களுடைய வரவேற்பு நல்லா இருக்குது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு மிக மிக சிறப்பாக இந்த சேலம் மாநகரத்துக்கு அருகாமையில் அமைந்திருக்கிறதுனால இந்த கோவிலும் கோவிலுடைய வளர்ச்சியும் மக்களுடைய வளர்ச்சியும் மிக மிக அருமையாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. என் பேர் விஜயராயருங்க, தொப்பலாம்படையச்சுடி வைகிறா.
சரி.